அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காகவே செய்யக்கூடிய நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கு நல்ல பலன்களையும் சமூகத்திற்கு நல்ல பலன்களையும் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டாக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்வரியை அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, வாழுகிற காலம் குறைந்த காலம். அந்த குறைந்த காலத்தில் எல்லோரிடத்திலும் நல்ல விதத்தில் பழக வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், கொடுத்து உதவ வேண்டும். அதிலும் குறிப்பாக நமக்கு அண்டை வீடாக இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தில் சிறந்து ஓங்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வாங்க, மன்கான யூமினு பில்லாஹி வ ரசூலிஹி, யார் அல்லாஹ்வையும் ரசூலையும் கொண்டு ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் அண்டை வீட்டாரத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. ஏன் அண்டை வீட்டுக்காரர் நல்ல விதத்தில் நடந்துக்கணும் அப்படின்னா, நமக்கு சொந்த பந்தங்கள் நிறைய இருக்கலாம். தாய் இருக்கலாம், தந்தை இருக்கலாம், அண்ணன் இருக்கலாம், தம்பி இருக்கலாம், தங்கைகள் இருக்கலாம், சாச்சா மச்சான், ஆக மொத்தத்தில் எப்படியோ சொந்தங்கள் இருக்கலாம். சொந்தங்கள் எல்லாம் அக்கம் பக்கத்தில் பெரும்பாலும் இருக்க வாய்ப்பு இல்லை, ஆங்காங்கே சிதறி கிடப்பார்கள். இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் ஆத்திரத்திற்கு நம்ம யாரை அணுக முடியும் அப்படின்னா அண்டை வீட்டுக்காரனை தான் நினைக்க முடியும், அணுக முடியும். நமக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா நம்ம வாப்பாட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அவர் கொண்டு வர்றதுக்குள்ள இங்கே ரசத்துக்கு ஜீரகம் வேணும், அவர் கொண்டு வந்தாலும் ரசம் வைக்க முடியாது. அப்போ அண்டை வீட்டில் என்ன போய் கேட்டவுடனே நம்ம சீரகம் தான் அப்படின்னா தந்துடுவாங்க. இப்போ எதற்கு எடுத்தாலும் அண்டை வீட்டுக்காரத்தில் நாம் தேவையாக இருப்பதால் நாம் அவரிடத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும். சில பேர் இருக்கா என்ன அப்படின்னா, அண்டை வீட்டை எல்லாமே கேட்டு வாங்கிக்குவோம், ஆனால் தொந்தரவு மட்டும் அதிகமாக கொடுத்துட்டே இருப்பான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வையும் ரசூலும் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் அண்டை வீட்டில் நீங்கள் நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ அப்துல்லா அம்ரதி அல்லாஹ் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, நீங்கள் அண்டை வீட்டுக்காரத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதையும் அப்துல்லா பின் அம்ரதி அல்லாஹ் தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொன்னாங்க, யா அபாதர், அபூதர் அவர்களே, உங்கள் வீட்டில் நீங்கள் குழம்பு வைத்தீர்கள் என்று சொன்னால், சால்னா காய்ச்சினீர்கள் என்று சொன்னால் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊத்துங்க. ஏன் என்று சொன்னால் அண்டை வீட்டுக்கு கொடுப்பதற்காகவே நீங்கள் நினைச்சீங்க, நீங்கள் கொஞ்சம் சால்னாவை அதிகம் வைத்து பரிமாறிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரார். இப்போ அண்டை வீட்டுக்காரத்தில் எந்த விதத்தில் நடக்க வேண்டுமோ அந்த விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு வலியுறுத்தி காமிக்கிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒரு மனிதன் மூமினாக ஆக மாட்டான், மூமினாக ஆக மாட்டான் என்று சொல்லி மூன்று தடவை சொல்லிவிட்டு சொன்னார்கள். யார் அண்டை வீட்டுக்கு ஈதா கொடுக்கிறார்களோ, வேதனை கொடுக்கிறார்களோ, அவர்கள் உண்மையில் அவன் மூமினாக ஆக மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாம் மூமின் என்றால் அண்டை வீட்டுக்காரத்தில் அழகிய விதத்தில் பழக வேண்டும், அவர்களிடத்தில் இன்முகத்தோடு இருக்க வேண்டும், அவனுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருக்க வேண்டும். அவனே நல்ல மூமின் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்தார்கள். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்கள் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய கடப்பாடுகள் என்று சொன்னால் அவர் கடன் கேட்டால் கடனை கொடுத்து உதவுங்கள் என்று சொன்னாங்க. உதாரணத்துக்கு வெளியே போனதுக்கு 10 ரூபா காசு இல்லை அப்படிங்கிறாங்க, 10 ரூபா கொடுக்கணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அண்டை வீட்டுக்கார் என்று இருந்தாலே உங்களிடத்தில் ஒரு கடன் கேட்டார் என்று சொன்னால் நீங்கள் கொடுத்து உதவுங்கள் என்று சொன்னார்கள். அதுபோல் உங்களிடத்தில் ஏதாவது ஒரு தேவை கேட்டார் என்று சொன்னால் அந்த தேவையை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அண்டை வீட்டில் யாராவது ஜனாசாவாக மௌத்தாகி விட்டார் என்று சொன்னால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடப்பாடுகளை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஜனாசாவை பின்பற்றுங்கள் என்று சொன்னார்கள். அண்டை வீட்டுக்காரத்தில் யாராவது நோயாளியாக இருந்தால் அவரை விசாரியுங்கள் என்று சொன்னார்கள். இப்படி எல்லாம் செய்வதுதான் நமக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்தும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்தார். யார் சொல்லலா, பக்கத்து வீட்டுக்காரன் என்னை குடியிருக்கவே விட மாட்டேங்கிறான், ரொம்ப தொந்தரவு பண்றான், என்னால தாங்க முடியல அப்படின்னு உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போன உடனே வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்து என்ன செஞ்சிரு, தெருவுக்கு கொண்டு வச்சிரு. யாரு கேட்டாலும் இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் வீட்டுக்காரன் எனக்கு ரொம்ப தொந்தரவு தாங்குறான், தாங்க முடியல, என்னால் குடியிருக்க முடியலன்னு சொல்லி நீ சொல்லு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த சஹாபி வந்தாரு, வீட்டில் உள்ள பொருளை எல்லாம் எடுத்து தெருவில் வச்சாரு. தெருவில் வச்சா என்ன ஆகும்? போறவங்க வர்றவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். அது மட்டும் இல்ல, பார்க்கறவங்களாம் என்னப்பா அப்படி கேட்பாங்களா இல்லையா? அப்படி எல்லோரும் வருகிறார்கள் போகிறார்கள், எல்லோரும் கேட்கிறாங்க, ஏன்பா பொருளாம் எடுத்து வெளியே வச்சுட்ட? ஒண்ணும் இல்லைங்க, பக்கத்து வீட்டுக்காரன் என்னை சும்மாவே இருக்க மாட்டான், ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான் அப்படின்னு உடனே எல்லோரும் சபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நாசமா போனவன் நல்லா இருப்பானா, ஒரு குடும்பம் வீட்டுக்குள்ள குடித்தனம் நடத்த முடியாம பொருளை வெளியே கொண்டு வந்துட்டா அவன் எந்த அளவுக்கு தொந்தரவு கொடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லி வர்றவன் போறவன் எல்லாம் திட்ட ஆரம்பிச்சது மட்டுமல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் காதுல விழுற மாதிரி திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுல வந்து ஜாமான தூக்கி வெளியே வச்சார்ல, அவர்கிட்ட வந்தான், எப்பா நான் உனக்கு தொந்தரவு கொடுத்தது ரகசியமாக தொந்தரவு கொடுத்தேன், எவ்வளவு என்னை இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டியாப்பா, நீ தயவு செய்து நான் உனக்கு தொந்தரவே கொடுக்க மாட்டேன், ஒரு சாமானெல்லாம் தூக்கி வீட்டுக்குள்ள உட்கார் அப்படின்னு சொல்லி அதோடு அவன் திருந்தினான் என்கிற ஒரு நிகழ்வும் வரலாற்றில் சொல்லப்படுகிறது. ஆனா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் தொந்தரவு கொடுக்குறானோ இல்லையோ, வாடகை வாங்குற ஓனரு பயங்கரமான தொந்தரவு. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு வருஷம் தாண்டிருச்சு, அந்த ஆள் வீட்டுக்காரன் கொஞ்சம் சட்டையை தேய்ச்சி போட்டான்னு வச்சுங்களேன், ஓனர் அப்படியே கண்ணு உறுத்துது, என்னடா வரும்போது சுருங்கின சட்டையா போட்டிருந்தானே, இப்ப சட்டை தேய்ச்சி போடுறானே, சம்பளம் அதிகமா இருக்குமோ, பாய் இந்த மாசத்திலிருந்து ஒரு 10% கொஞ்சம் ஏற்றி கொடுங்க பாய். என்னங்க வந்து ஒரு வருஷம் தானங்க ஆச்சு, அதுக்குள்ள 10% ஏற்றி கேட்கிறீங்களாங்க, நானே அன்றாட காட்சிக்காரன், இதெல்லாம் முடியாது பாய், வருஷம் வருஷம் 10% ஏத்துறது தான், தயவு செய்து இது கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா காலி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டா சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு மூமின் ஒரு மூமினை இப்படியே சொல்றாங்க. போகும்போது நல்லா வாழ்த்திட்டா போவான். போகும்போது அவன் என்ன செய்வான், அல்லாஹ் இவனுக்கு கொடுத்தான், என்னைக்கு எடுக்க போறான்னு தெரியல, அவன் எடுக்கிறானா அவன் சொத்தை எடுக்கிறானா அப்படி திட்டிட்டு போவான். முடிந்த வரைக்கும் நமக்கு எந்த ஈதாவும் இல்லை அப்படின்னா நான் முடிந்த வரைக்கும் மூமின்களை வைத்து அழகு பார்க்க வேண்டும். ஏன்னா ஒரு மூமினா இருக்கிறவர் வீட்டில் சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவார், குளிக்கும் போது களிமா சொல்லி குளிப்பார், அதுபோன்று தொழுவார், நோம்பு நோப்பார், நன்மையான காரியங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கும். அதை கெடுப்பது என்பது நல்ல உசிதமான செயல் அல்ல. இன்னும் சொல்ல போனா இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து வீடு மாறுறது இருக்குது, இந்த நரகத்தில் இருக்கிறதும் இந்த காலி பண்றது ரெண்டு ஒண்ணுங்க. ஏன்னா அவன் சட்டி ஜாமானெல்லாம் தூக்கி அந்த ஒரு வருஷத்துக்குள்ள என்ன வீட்டில் அடுக்கி முடிக்கிருப்பான். சரி, இங்கே பீரோ இருக்கட்டும், இங்கே ஃப்ரிட்ஜ் இருக்கட்டும், இங்கே வாஷிங் மிஷின் இருக்கட்டும் சொல்லி அப்பதான் அடுக்கி முடிச்சு ஒரு நிம்மதிக்கு வந்திருப்பார். இவர் நினைச்சு அதுக்குள்ளேயே வந்து ஒரு 10% தாங்க, இல்லை வேற யாரா வாடகை அதிகமாக தரேன்னு இருப்பாங்க, உடனே காலி பண்ணுங்கிறது. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அவன் பதுவா செய்யற மாதிரி கொடுத்த உனக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது, நல்லா யோசிச்சு பார்க்கணும். அதனால முடிந்த வரைக்கும் நாம் ஓனராக இருந்தாலும் சரி, அண்டை வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, ஒரு மூமி நம்மளை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அவனத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு தோழனில் இறைவனுக்கு பிடித்தமான தோழன் யாருன்னு சொன்னா யார் தன் தோழனிடத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்கிறார்களோ அவனே அல்லாஹ்விடத்தில் சிறந்தவன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு அண்டை வீட்டுக்காரர் சிறந்தவன் யார் என்று சொன்னால் யார் அக்கம் பக்கத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்கிறார்களோ அவர்களே அல்லாஹ்விடத்தில் சிறந்தவன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அதனால முடிந்த வரைக்கும் நாம் அடுத்தவனை ஈதா கொடுத்து வேதனை கொடுத்து நாம் அவனை அழுகு வைத்து பார்ப்பதை விட சிரிக்க வைத்து நம்மிடத்தில் இருப்பதை கொடுத்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வும் நம்மை கொடுத்து அழகு பார்ப்பான். இல்லை என்று சொன்னால் அவனும் அவனுடைய முடிவை எடுத்து விடுவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அண்டை வீட்டுக்காரத்தில் நல்ல விதத்தில் நடக்கக்கூடிய நற்பண்பு உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.